ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி ஒரு நில ராசி. இதன் அதிபதி சனி பகவான். சனியின் ஆதிக்கத்தால் நீங்கள் பொறுப்புடனும் கடின உழைப்புடனும் நேர்மையுடனும் இருப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் கவனமாகவும் செய்து முடிப்பீர்கள். உங்கள் லட்சியத்தை அடைவதில் உறுதியாக இருப்பீர்கள். அதற்கு அயராது உழைப்பீர்கள். மகர ராசிக்காரர்கள் எல்லோரிடமும் நம்பகமானவர்களாகவும் விசுவாசமானவர்களாகவும் இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் பெற உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுவது நல்லது. ஓம் கம் சனீஸ்வராய போற்றி என்று 3 முறை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் கூடிய விரைவில் நடக்க நாங்கள் உங்களுக்காக சனி பகவானிடம் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. மற்றவர்களின் பேச்சால் கோபம் வரலாம். நிதானமாக பேசுவதன் மூலம் வெற்றி பெறலாம். எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இல்லாவிட்டால் வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் பயணங்கள் வர வாய்ப்புள்ளது. பயணத்தின் போதும் வாகனம் ஓட்டும் போதும் கவனமாக இருங்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். அதிக வாடிக்கையாளர்கள் உருவாக வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் அவ்வப்போது திடீர் சண்டைகள் வரலாம். கவனமாக இருங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். சிறிய உடல் உபாதைகள் வரலாம். மாணவர்களுக்கு திட்டமிட்டு படிப்பதன் மூலம் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் பழைய பாக்கிகள் வசூலாகும். புகழ் தேடி வரும். அரசியல் மற்றும் அரசாங்கத்தின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதம் சகோதரர்களின் வெளிநாட்டு பயணம் இனிதாக அமையும். புதிய வழக்குகளை சந்திக்க நேரிடலாம். கவனமாக இருங்கள். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். இந்த மாதம் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் உடல்நிலையில் சங்கடங்கள் வரலாம். எனினும் புதனின் சாதகமான சஞ்சாரத்தால் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் பிறக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். வியாபாரம் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களை பெறுவார்கள். திருவோணம். இந்த மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். குருவின் சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் அதிகரிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உண்டாகும். அஷ்டம கேதுவால் உடல்நிலையில் பாதிப்புகள் வரலாம். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. அவிட்டம் 1, 2 பாதங்கள். இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எதிர்பார்த்த வருமானம் வர தாமதமாகலாம். பணியிடத்தில் முழு கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக பராமரிக்கவும். குருவின் சஞ்சாரத்தால் மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். முயற்சிகளில் தடைகள் வரலாம். எனினும் உங்கள் ராசி அதிபதியை தொடர்ந்து வழிபடுவதன் மூலம் எல்லா நன்மைகளையும் பெறலாம்.
மகர ராசி அன்பர்களே, சனி பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றங்களை பெற வாழ்த்துக்கள்.